ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஆமாம், எங்கள் ஊருக்கு போகிறோம்.
அணைக்கரைப்பட்டிக்கு போறோம்.
ஸோ எங்கள் ஊரில் திருவிழா இருந்ததுனால நானும் ஷாம் மட்டும் போகிறோம். எப்படி வர 2 நாள் ஆகுமா? ஸோ அதனால் வந்து நாங்கள் 2 பேர் மட்டும் கிளம்பிட்டோம். இப்போ வந்து என்னென்னா செம்மையாக போய் என்ஜாய் பண்ண போகிறோம். திருவிழாவும் சூப்பராக இருக்கும். கோசு பாய்ஸா. இப்போ வந்து பூ வாங்குறதுக்காக நிப்பாட்டியிருக்கோம். பூ வாங்கிட்டு அப்புறம் எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குது, ஜாலியாக இருக்குமா எப்படி இருந்ததை ஃபுல்லாக நம்ம வீடியோவில் கவர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
காணும்.
வந்து பூ வாங்கிட்டோம். பூவை முடிஞ்சு அதை அப்படியே முடி. ஏன் இவ்வளோ பூ வாங்கியிருக்கோன்னா, அங்கே சித்ரா அப்புறம் வந்து அங்கே காசை வாங்கு.
கொடுங்க.
நன்றிங்கம்மா. சித்ரா அப்புறம் வந்து காளீஸ்வரி எல்லாருமே இருக்கிறதுனால எங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டோம்.
ஆமா கைஸ்,
இப்போ வந்து நம்ம சாமிக்கு வச்சுட்டோம், பூ வச்சிட்டோம்.
இதாங்க
போலாமா? போலாமா? ஓகே.
திருவிழாக்கு போனா
தேவும் கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது. ஆனால் இருட்டிருச்சு. அதே மாதிரி சரியாக சூப்பராக இருக்குது. மழை வர போகுது, இடி இடிச்சு பயங்கரமாக இருக்க போகுது. ஆனால் திருவிழா எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. பூ, பழம், அப்புறம் வந்து கீழே ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட்டு எல்லாமே வாங்கிட்டோம்.
இங்க பாருங்க, நான் இங்க
முன்னாடி பார்த்தீங்கன்னா நைட்டு மாதிரியே இருக்குது. 4 மணிக்கு எங்கள் ஊரில் 4 மணிக்கு அடித்து மொட்டை வெயில் அடிக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து நல்லா மழை மேகமாக இருக்குது. காரை வேற நான் வந்து தூசியாக கொண்டு வந்தேன்னா மழை வந்து நனைஞ்சு அது கழுவி விட போகுது. இப்போ வந்து நம்மளும் கிளம்பிட்டோம். வாங்க வேண்டியது எல்லாமே வாங்கிட்டோம். ஸ்நாக்ஸ் வந்து மட்டும் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு தம்பிக்குமே வாங்கியிருக்கேன். ஏன்னா அங்கே போனேன்னா அழுது ஏதாவது கேட்டு அதுக்காக அவனுக்கும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அவர் பின்னாடி போய் உட்காந்துட்டாரு. இங்கே வந்து எல்லா திங்ஸும் வச்சாச்சு. இப்போ அங்கே போயிட்டு எங்களோட திருவிழா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம். இப்போ எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் எல்லாருமே எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தான் எங்கள் அப்பா பார்க்க போகிறோம். பின்னாடி ஷாமரியா பெரியப்படா. ஹாய். ஃபைனலாக எல்லாரையும் பார்த்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு குளிச்சு கிளம்பி எல்லாருமே சாரி கட்ட போகிறோம். இப்போ வந்து போன தடவை ஒரு வீடியோவில் ஒன்று பேசியிருந்தேன், இப்போ அவனை கூப்பிட்டு பேசுவாங்க.
அதுக்கு அந்த டிஷர்ட் சூப்பரா இருந்துச்சுனாலே.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேனே, ரெண்டு இட்லி சாப்பிட்டேனே.
என்ன சாப்பிட்ட? 2 இட்லி சாப்பிட்டியா? காளி சண்டை போய் கூட்டம் ஓடு. டேய் காளி இங்கே வாடான்னு சொல்லு.
வீடியோ.
உன்னை வச்சு. ஏய் இங்க வாடா. ஏ கையில என்னடா சாப்பிட்ற? இங்க வாடா.
மிச்சரு.
எங்க மிச்சரா?
இது வயசு அழகா இருக்கு.
வேற ஏதாவது சொன்ன?
என்ன சொன்னேன்?
நெல்லிக்காய் சொன்ன.
அது அவிச்ச நெல்லிக்காய்.
எங்க
ஆய்க்குள்ள இருக்கு.
வாய்க்குள்ள இருக்கா? ஏ இங்க வாடா, இங்க வாடா. எங்க? ஆமா சரி, போன தடவை உங்க சார் ஏதோ சொன்னீல்ல.
ஏ சும்மா நீ
ஏ இப்ப சொல்லு, தைரியமா நான் சொல்லு.
ஒண்ணுமே நான் சொல்ல. நான் தைரியமா நல்லா இல்லை.
இவன் சொன்னியா அந்த சார சொன்னியா? சொல்லவா?
ஏன் நீ வேற அப்படியாரு.
நான் போட்டு விட்டுறேன்டா.
ஏ அது சும்மா.
ஏய் சொல்லிட்டு போடா. ஐயோ புண்ணு இருக்குடா அவனுக்கு கால்ல.
ஏ வாங்க போவோம்.
ஏய் சொல்லுடா.
நானே போயிட்டு வரேன். ஏய் விட்றா. ஏய் ஏய் அங்க போடா போடா.
ஏய் சொல்லிட்டு போடா.
அப்ப நீ வீடு எடுக்கிற, அப்ப நான் சொல்ல மாட்டேன்.
சரி வீடியோ எடுக்கல.
ஏய் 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 வேணாம்டா.
சார் விட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு இது எங்கள் அத்தை வந்து எனக்கு வந்து பிறந்த நாளுக்கு கொடுத்த சாரி. ஸோ இதை கட்டிட்டு தான் நான் கிளம்பியிருக்கேன். இப்போ திருவிழாவுக்கு போக போகிறோம். ஷாமு வந்து நைட்டு டைம்ன்றதுனால டவுசர் சட்டை மட்டும் போட்டுருக்கோம். ஏன்னா மேபி அவன் தூங்கிட்டானா இங்கே வந்து போட்டுருவோம் வீட்டில். அதுக்காக ஹாய் சொல்லிடு ஷாம்.
ஹாய்.
எல்லாம் கிளம்பிட்டோம். அங்கே போய் என்னென்ன நடக்குதோ எல்லாமே கவர் பண்ணுவோம். நாங்கள் ரீல்ஸ் மட்டும் ஒரு 2-3 எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்குக்கு மாவு கிண்டுவாங்கல்ல, ஸோ அது எப்படி பிணையிறதுன்றதை மட்டும் இப்போ பார்ப்போம். அதுக்கடுத்து முளைப்பாரி இதுக்கெல்லாம் தூக்கம் எப்படியும் ஒரு 12 மணி 1 மணி ஆகும்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால் இப்போ வந்து மாவு பிசைகிறத மட்டும் ஒரு கேக் எடுத்துட்டேன்.
டன்டடா.
முக்கியம் மாவு பிசைறாங்க.
டெய்லி துவைக்க முடியல. அதே நம்ம வாழ் நைட்டியை ஓட்டிட்டு திரிஞ்சோம்.
அது என்ன
சாமி சக்கரை
வெள்ளை கலர்ல திணீர் கலந்தேன்னா கூட கோலம் போடலாம். அந்த வந்து மாவளை தூக்குறோம் நாங்கள் கோலம் போட்டு கொடுக்கோம். எனக்கு தெரிஞ்சதை போடுறேன். போடுது கலந்து. இன்னும் கொஞ்சம் குங்குமம் கொண்டு வாங்க. ஓ, தண்ணியா இருக்கு. இது நீ தண்ணி ஊற்றிட்டேன்னு கேட்டா கிசுக்குன்னு.
இந்த திருநீர் கொண்டு வந்து இந்த சக்கரை கொண்டு வந்து
சரி
இதுலதான் முளைப்பாரி வளர்த்து போன சித்ரா பேர் எழுதிருக்காங்க.
சித்ராண்டா
வாய மூடு.
ஓகே. எனக்கு காளீஸ்வரி நடக்கும். அவ போன தடவை சித்ரா ஊத்துனாக்கா சித்ரா அந்த நேம் அடிப்பான். இந்த தடவை காளீஸ்வரி தூக்குனா காளீஸ்வரின்னு அடிப்போன்னு சொன்னேன். அதுக்கு உன் மருமக பேர் அடிக்க சொல்றா. பிராண்டு ஒன்றும் இல்ல.
இதுக்கு 100 தடவை சொல்லணும்.
ஒட்டனே எனக்கு தெரியாது. சும்மா அது பண்ணதுக்கு அப்புறம் தான் ஐடியா. ஆமா, இந்த மாதிரி எங்க ஊர்ல நடந்துச்சு. இப்போ 1 மணியா 1:30 ஆயிடுச்சு. இப்போதான் முளைப்பாரி இதுக்குள்ளே போகிறோம். போய் பார்த்தா முளைப்பாரி எப்படி வளர்ந்துருக்கு, எத்தனை முளைப்பாரி போட்டிருக்காங்க எல்லாத்தையுமே காட்டுறோம். ஸோ இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது.
மாரியம்மா வந்த இடம் மலவாசம், கொண்ட புண்ணிய மலவாசம். அவ காளியம்மா வந்த இடம் நாடு தேசம், அம்மா கர்ணன் வீரவாசம், அவ சமதது கொண்ட இல சிவந்த மலவாசம்.
இன்னும் நின்றுட்டே இருந்தாங்கல்ல, அப்பவே போயிருக்க வண்டி எடுத்துட்டு. இப்போ போய் வண்டியில எடுத்து வந்தா ஆளு.
எத்தனையும் பாரு.
எங்க போவாங்க? அது எங்க
தூக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு தெருவு தான், அங்கேருந்து இங்கே வரைக்கும் நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? 2 மணி நேரம், 2.5 மணி நேரம்.
2.5 மணி நேரம்.
2 மணிக்கு தூக்கின முளைப்பாரிய 4 மணிக்கு கோயிலை வச்சுட்டு திருப்பி நடந்து போய் திருப்பி மாவிளக்கு ரெடி பண்ணுறதுக்காக எங்கள் அத்தை ஆர்வமாக போய்க்கிறது.
4 மணிக்கு வைக்கிறாங்க.
ஆனால் எடுத்து வச்சிருச்சு, மாவிளக்கு எல்லாமே ரெடி பண்ணிடுச்சு. அதை எடுத்துட்டு திருப்பி இதே மாதிரி அந்த 4 மணி நேரம் நடந்து வரணும்னு நினைக்கிறேன். சரி வாங்க பார்ப்போம்.
பொட்டு முடியா நெச முடியான்னு முடிய பிடிச்சி
தூக்கிட்டு வராங்க.
அதெல்லாம் சொல்லுவாங்க.
சேத்தாண்டி மூஞ்சி தெரியாதுலண்ணா, தைரியமா சொல்லுவாங்க.
குட்டி
குட்டி சாத்தாண்டி எல்லாமே வருதுடா.
பயம் வருது வாத்தியா.
சின்ன பிள்ளைங்க பார்த்தேன்.
தம்பி இங்கிட்டு ஓடியாந்துரு, இங்க ஓடியா சும்மா
ஒண்ணுமே இல்லடா, சும்மா சேரை பூசிட்டு வர்றாங்கடா.
அதுக்கு வேணும்.
ஹாய் சொல்லிருங்க.
யாரியா?
ஹாய்.
ஏய், தெரியல.
பூச்சாண்டி.
உனக்கு சாந்தாடி வேஷம் போடவா? எல்லாருமே எங்க கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக கிளம்பியிருக்கோம். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா மாங்காய்
சரி சரி, சடன் பிரேக் அடிக்க மாட்டேன்ட்டு சுமதி சீட்டை வந்து முன்னுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்.
நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். அதை ஃபுல்லாக பிடிங்கிட்டு வரலாம்.
ஏன் சுமதி?
ஆமாம், போட்டிருக்காங்க எங்கள் ஊரில். அந்த கல்லையை போய் வாங்குறதுக்காக வந்து இறங்கி போகிறேன். தெரியாது, ஆனால் போய் கல்லை வாங்கிட்டு வரேன்னு முறையா போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. யாரு கல்லை அப்படியே வெயில் காயப்பட்டிருக்காங்க. தரமாட்டேன்ட்டாங்க ஒரு கோலை.
அவ்வளோதான் விடு.
ஏய் இருப்பா, என்ன காசு கொடுத்தேன் கையில இந்த டவுசர் பேர்ல. உனக்கு அதுக்கு மேல என்ன வேணும்? அவரு அவன் 1500 ரூபா வச்சிருக்காரு.
1000 ரூபா வச்சிருக்காரா?
அவருக்கு 500 ரூபா, இவருக்கு 1000 ரூபா வச்சிருக்காரு.
அதுக்கு மேலேயும் உனக்கு வேணும்.
பாப்பா, அவர்கிட்ட எதுக்குமா சண்டை போட்டுக்கிருக்க?